1962ல பத்மஸ்ரீ விருது, 1972ல பன்னாட்டு புரிந்துணர்வுக்கான ஜவஹர்லால் நேரு விருது, 1979ல அமைதிக்கான நோபல் பரிசு, 1980ல பாரத ரத்னா விருது, 1996ல அமெரிக்காவின் கௌரவ பிரச்சை, 2003ல அருளாளர் பட்டம், 123 நாடுகள்ல 610 சேவை மையங்களோட 10,000க்கும் மேற்பட்ட ஆதரவற்றவர்களுக்கு இப்பவும் அடைக்கலம். ஹே நிறுத்துங்க, யாருங்க இவரு? பேரு ஆக்னஸ், ஊரு யூகேஸ்லேவியா. ஆளு பாக்குறதுக்கு வேணாலும் சாதாரணம், ஆனா அன்புல அப்படி ஒரு வெறித்தனம்.
ஆதரவற்றவங்களோட வாழ்வு கடந்தது தரிசா. அவங்களுக்கு உணவு கிடைச்சதோ சிறுசா. அவங்க கதறி அழுதாங்க தன் கொடைகளை முழுசா. அவங்களுக்கு கை கொடுத்தாங்க ஒருத்தர் பெருசா. அவங்க பேரு தாங்க அன்னை தெரசா.
அவர் ஆதரவற்றோர் வாழ்வில் ஒளிக்காட்டிய அகல், அவர் அன்பின் நகல், கடவுளிடமிருந்து தெரித்த துகள். அவர் விழித்திருக்கும் நேரம்தான் ஏழை நோயாளிகளுக்கு பகல்.
எய்த்த வீட்டுக்காரன் கூட ஏழ்றா, பக்கத்து வீட்டுக்காரன் கூட பஞ்சாயத்து, குடும்பத்துக்குள்ள குழப்பம், சர்ச்சுக்குள்ள சாதி சண்டை, இப்படியே கூட இருக்கிறவங்க கூடவே அன்பு செலுத்த முடியலையே, நம்ம எப்படிங்க கடவுள்கிட்ட அன்பு செலுத்த முடியும் அப்படின்ற கேள்வியால நம்ம எல்லாத்தையும் சிந்திக்க வச்சாங்க அன்னை தெரசா. நான் தான் பிரசங்கம் பண்றேன்ல அப்படின்னு பாஸ்டர்ஸ், நான் தான் காசு கொடுக்குறேன்ல அப்படின்னு விசுவாசிகள், நாங்க தான் பாட்டு பாடுறோம்ல அப்படின்னு worship லீடர்ஸ், நாங்க தான் நிர்வாகத்தை பாத்துக்கிறோம்ல அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கும்போது தொழு நோயாளிகளையும் தெருவுல கிடக்கிற அனாதைகளையும் தொட்டு சுத்தமாக்க நான் வரேன்னு கல்கத்தா தெருவுல விலங்குகளாக வீதியில விளாசி எறியப்பட்டவர்களுக்கு மனிதத்தோட விலாசத்தை அறிமுகப்படுத்த தன்னோட வாழ்க்கையவே தந்தாங்க அன்புக்கரசி அன்னை தெரசா. ஏன்னா இயேசுவோட அன்பால நிறைஞ்சதுனால அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம அன்பென்ற மலையில இந்த அகிலத்தையே நனைய வச்சாங்க அன்பு தேவதை அன்னை தெரசா. 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி ஒரு குழந்தையோட அழுகை சத்தம். என்னன்னா அந்த குழந்தை தான் இங்க நிறைய பேரோட அழுகையை தொடச்சு அன்பை பரிசா தரப்போகுதுன்னு அப்ப தெரியாது அந்த உலகத்துக்கு மொத்தம். ஒரே தேவை சமூக சேவைன்னு தன்னோட 18 வயசுலயே சமூக சேவைக்குள்ள குதிச்சாங்க. இன்னைக்கும் prayer prayer prayer, worship worship worship, church church church, இன்னும் அபிஷேகம் வல்லம ஆவி, அப்படியே ஒரு ஸ்டெப்பு தாவி பரலோகம் பரவசம் அப்படின்னு இது மட்டும்தான் கிறிஸ்தவன்னு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்குது ஊருக்குள்ள. கண்ணுக்கு முன்னால பாக்குற ஒரு ஏழைக்கோ பக்கத்து வீட்டுக்காரனுக்கோ 10 ரூபா கொடுக்க மாட்டாங்க. ஆனா டஜன் டஜனா தங்கத்தையும் விதவிதமா ட்ரெஸ்ஸையும் போட்டுட்டு மூஞ்சிக்கு ஸ்ப்ரே பெயிண்டிங்லாம் அடிச்சுட்டு பட்டி டிங்கரிங்லாம் பார்த்துட்டு சர்ச்சுக்கு போயிட்டு ஆண்டவரே இந்தியாவில இருக்கிற ஏழைகளை காப்பாத்தணும்னு இயேசு சாமிக்கே ஐடியா கொடுப்பாங்க. இதுல நீலி கண்ணீர் வேற. அது முடிஞ்ச உடனே நாங்க தான் பரிசுத்தவான்னு வெளியில பீலா விட்டுட்டு சுத்துவாங்க. ஆனா நம்ம அன்புக்கரசி அன்னை தெரசாவோ ஏழை மக்கள், கூலி தொழிலாளர்கள், குஷ்டரோகிகள், அனாதை குழந்தைகள் தங்கவே முடியாத சேரிகள்ல, அப்புறமா தெருக்கல்ல பசி, வேதனை, கண்ணீர், கஷ்டம், வியாதியோட தூக்கி வீசப்பட்ட நிலைமையெல்லாம் பார்த்த உடனே இந்தியா தாண்டா எனக்கு இனிமேல தாய்நாடு, இவங்களை தொட்டு சேவை செஞ்சு இவங்க கஷ்டத்தை மாத்த நான் இருப்பேன்னு முடிவெடுத்தாங்க. இன்னைக்கும் இந்தியாலாம் ஒரு நாடா, சை கருமம், இங்கெல்லாம் மனுஷன் வாழ்வானா, என் ஃபேமிலியோட ஃபாரின்ல போய் செட்டில் ஆக போறேன் அப்படின்னு அலப்பறைய கொடுக்குற 1000 ஃபியூஸ் போன கிறிஸ்டியன்ஸ் மத்தியில இந்திய மக்களுக்கு இயேசுவோட அன்பின் மூலமாக வெளிச்சத்தை கொடுக்க போறேன்னு முடிவெடுத்தாங்க அன்பு தேவதை அன்னை தெரசா. அதனால 1926ஆம் ஆண்டு சமூக சேவை மட்டுமே தேவன்ற இந்தியாவில் இயேசுவோட அன்பை தன்னோட நல்ல சேவையின் மூலமாக அள்ளி வீச ஆரம்பிச்சாங்க அன்புக்கரசி அன்னை தெரசா. 17 வருஷம் ஆசிரிய பணியை செஞ்சாங்க அன்னை தெரசா. அதுக்கப்புறம் அன்பென்ற ஊற்றை அடக்கி வைக்க முடியாதனால அள்ளி வீச ஆரம்பிச்சாங்க அன்னை தெரசா.
முகவரி அறியா மழலைகளின் தாயாக அகமகிழ்வுடன் அணைத்தார் தன் சேயாக. அனாதை குழந்தைகளுக்கு அன்னையாக அன்புடன் வளர்த்திட்டார் தன் சேயாக.
சரி பசங்களுக்காக ஸ்கூலை ஸ்டார்ட் பண்ணாங்க, ஏழைகளுக்காக ஹாஸ்பிட்டல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. 1950வது வருஷத்துல பிறர் அன்பின் பணியாளர் என்ற சபையை துவங்கி மாற்றுத்திறனாளிகளுக்கும் சமுதாயத்துல ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் உதவிகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. நிர்மல் ஹிருதய் என்ற கருணை இல்லத்தை ஸ்டார்ட் பண்ணி வீடு இல்லாத ஆதரவற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணினாங்க. அதே வருஷத்துல மிஷினரிஸ் ஆஃப் சேரிட்டி அப்படின்ற ட்ரஸ்ட்டை தொடங்கி நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கு அடைக்கலத்தை கொடுத்தாங்க. 1955ல சிசுபவன்ற இல்லத்தை தொடங்கி ஊனமற்ற, மன வளர்ச்சி இல்லாத, ஆதரவு இல்லாத, குப்பையில வீசி எறியப்பட்ட குழந்தைகளுக்கு அடைக்கலத்தை கொடுத்தாங்க. தொழு நோயாளிகளுக்காகவே நடமாடு மருத்துவமனைகளை தொடங்கி வச்சாங்க. அதே வருஷத்திலேயே காந்தி பிரேம் நிவாஸ் என்ற தொழுநோய் மருத்துவமனையை ஸ்டார்ட்டும் பண்ணாங்க.
நோயுற்ற தேகங்களுக்கு செவிலியாக காத்திட்டார் கருணை மிகு மருத்துவராக. அன்னையின் புன்னகையே புத்துணர்வு, அரவணைப்பே ஆயுள் வரை அகமருந்து.
அந்த வயசுல கூட அன்னையால அமைதியா உட்கார்ந்துருக்க முடியலங்க. இந்தியாவில் இருக்கிற பல நகரங்களுக்கு போய் தொழு நோய், காச நோய், HIV பாதித்தவங்களுக்கு தேவையான ஆலோசனையையும் தைரியத்தையும் கொடுத்து யாரும் அவங்கள புறக்கணிக்க கூடாதுன்னு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் நடத்தினாங்க. வியாதி முத்தி போய் கஷ்டப்படுறவங்களுக்கு தானே கைப்பட மருந்து வைக்கிறதும், சீல் வடிந்துகிட்டு இருக்கிற பல நோயாளிகளுக்கு சீலை தானே கைப்பட சுத்தம் செய்யறதும் தான் அவங்களோட பிரதான நோக்கமாக இருந்துச்சு. சீனு சொன்னாங்க பலரு, பட் சீனு சொன்னா காயம் குணமாகாதுன்னு நான் தொடுறது அந்த இறைவன் இயேசுவோட காயங்களையும் தழும்புகளையும் தான் தொடுறேன்னு மறுபடியும் தொட்டு சேவை செய்ய ஆரம்பிச்சாங்க அன்னை தெரசா. அன்னை தெரசா 1997 செப்டம்பர் 5ஆம் தேதி அன்று அன்பென்னும் விதையாக மாறி இந்திய மண்ணில் விதைக்கப்பட்டாங்க. அன்னை தெரசா சாகலைங்க, வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க இன்னைக்கும் நிறைய பேரோட உள்ளங்கள்ல. எப்படின்னா இன்னமும் பிறர் அன்பின் பணியாளர் சபை 123 நாடுகள்ல 610 சேவை மையங்களோட 10,000க்கும் மேற்பட்ட ஆதரவற்றவர்களுக்கு இன்னமும் அடைக்கலம் கொடுத்து வந்துகிட்டு தான் இருக்குது. பத்மஸ்ரீ விருது, பாரத ரத்னா விருது, அமைதிக்கான நோபல் பரிசு, அருளாளர் பட்டம் இப்படின்னு சிம்ம சொப்பனமாக இருந்தாலும், எவ்வளவு சாதிச்சாலும், எவ்வளவு பேர் புகழ் இருந்தாலும் லாஸ்ட் வரைக்கும் அவங்க ஏழைகளோடு ஏழைகளாகவே வாழ்ந்து அவங்களுக்கு உதவிகளையும் செஞ்சாங்க. இன்னைக்கும் இந்தியாவுக்கு இறைப்பணியாற்றிட அன்னை தெரசாக்கள் தேவை, அன்பை அள்ளி வீசிட அன்பு தெரசாக்கள் தேவை, கருணை காட்டிட கருணை தெரசாக்கள் தேவை, ஆதரவு காட்டிட அன்னை தெரசாக்கள் தேவை. ஏன் பாக்குற நீங்க ஒரு அன்னை தெரசாவாக மாறக்கூடாது? ஏன் வாழக்கூடாது? எங்கேயோ தேடாதீங்க, உங்க மனசுக்குள்ளதான் இருக்கிறாங்க அன்னை தெரசா. அன்பின் செயலாக இயேசுவோட அன்பை காட்டுவோம், அன்பின் வடிவாக.
அன்னை தெரசாவின் அன்பின் பொன்மொழிகள்.
கடவுளின் கையில் இருக்கும் சிறிய பேனா. என் கடமை உலகிற்கு அன்பு கடிதங்கள் எழுதுவது. கண்ணுக்கு எதிரே நிற்கும் மனிதரை மதிக்கத் தெரியாவிட்டால் கண்ணுக்கு தெரியாத இறைவனை மதித்து எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. அன்பிற்கு தடை என்றால் அந்த வேலியை தாண்டவே விரும்புகிறேன்.
கருவுற்று இருந்தால் ஒரு குழந்தைக்கு தாயாகலாம். அதுவே கருணையுள்ளம் இருந்தால் உலகிற்கே தாயாகலாம். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். மற்றவர்களுக்காக வாழாத வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை.
இறைவனுக்கு அருகில் செல்ல நினைத்தால் வழிபாடு செய்யுங்கள். ஆனால் இறைவன் உங்கள் அருகில் வர நினைத்தால் அன்போடு உதவி செய்யுங்கள். அனைவரும் இரக்கத்தான் பிறந்தோம். அதுவரை அனைவரோடும் இரக்கத்தோடு இருப்போம்.